வசனம் முப்பத்தி மூன்றாம் வசனங்கள் அப்படியே புருஷர்களும் தங்கள் மனைவிகளை தங்கள் சொந்த சரீரங்களாக பாவித்து அவர்களில் அன்பு கூற வேண்டும் தன் மனைவியில் அன்பு கூறுகிறவன் தன்னில்தான் அன்பு கூறுகிறான் தன் சொந்த மாம்சத்தை பகைத்தவன் ஒருவனுமில்லையே கர்த்தர் சபையை போஷித்து காப்பாற்றுகிறது போல ஒவ்வொருவனும் தன் மாம்சத்தை போஷித்து காப்பாற்றுகிறான் நாம் அவருடைய சரீரத்தின் அவயவங்களாயும் அவருடைய மாம்சத்திற்கும் அவருடைய எலும்புக்கும் உரியவர்களாயும் இருக்கிறோம் இது நிமித்தம் மனுஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு மனைவியுடன் இசைந்து இருவரும் ஒரே மாம்சமாயிருப்பார்கள் இந்த ரகசியம் பெரியதே நான் கிறிஸ்துவை பற்றியும் சபையை பற்றியும் சொல்லுகிறேன் எப்படியும் உங்களிலும் அவனவன் தன் அன்பு கூறுவது போல தன் மனைவியின் இடத்திலும் அன்பு கூற கடவன் மனைவியும் புருஷனிடத்தில் பயபக்தியாயிருக்க கடவுள்